வாங்க, Rathinam amma's kitchen உங்களையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சீயம் எப்படி செய்யணும், கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சோம். கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டோம். இப்போ கடலைப்பருப்பையும் பொடி பண்ணிடுவோம். இந்த வெல்லத்தையும் போட்டு பொடி பண்ணிடலாம். இந்த இதோட இந்த ஏலக்காயும் இதோட போட்டுருவோம். பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு முடியும் பொடி பண்ணிட்டேன், பண்ணியாச்சு. அரிசி பாருங்க. இப்போ அரிசி வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ 2 கழுவு கழுவிட்டு அரைச்சிட்டு அந்த மாவையும் உங்களுக்கு கடலைப்பருப்பு, தேங்காய், ஏலக்காய், வெல்லம் எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு திரிச்சிட்டேங்க. மிக்சியில் போட்டு திரிச்சிட்டு கொஞ்சோண்டு நெய் ஒரு சொட்டு ஊற்றி நல்லா எண்ணெய் சட்டியில் வதக்கிட்டேன். வதக்கி இப்போ உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். மாவு வந்து பச்சரிசி மாவு அரை மணி நேரம் ஊறிடுச்சு, வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுருவோம். வந்து செட்டிநாட்டில் எப்போவுமே இந்த சீயம் தாங்க செய்வோம். சீயம், வெள்ளை பணியாரம், பால் பணியாரம், மசால் பணியாரம் தான் எங்கள் ஊர் சைடு. நல்லா ஒரு மாதம் கூட நல்லா நெய் ஊற்றி நல்லா வதக்கினால ஒரு மாதம் கூட கெட்டு போகாது. நல்லா வச்சு சாப்பிட்லாம். ஒவ்வொருத்தர் மைதா மாவில் போடுறாங்க, இட்லி மாவில் போடுறாங்க, அதெல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி பச்சரிசியும் உளுந்தம்பருப்பும் நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். மாவில் உப்பு போட்டு இப்படி கெட்டியாக இப்படி தொட்டு தொட்டு எண்ணெய் இதில் முக்கி முக்கி மாவில் முக்கி முக்கி இப்படி போட்டுருங்க. நல்லா ஒரு மாதம் கூட நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சீயம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்து குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சீயம். செட்டிநாட்டில் இதுதான் சீயம் தான், எங்கே பார்த்தாலும் சீயம் தான். பந்திக்கெல்லாம் வச்சுருவாங்க கல்யாண வீட்டுகளில். இப்போ வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ இப்போ போட முடியாதனால கொஞ்சம் வீடியோ போடலைங்க. அதனால் இப்போ தான் இனிமேலாம் கரெக்டாக வந்துடும்.